ஆதியாகமம் முப்பத்தி ஒன்பதாம் அதிகாரம் கவிதை வரிகளில் கேட்போமா? இருளின் பாதையில் ஒளியாய். எகிப்திலே பார்வோனின் பிரதானி போத்திப்பாரிடம் யோசேப்பும் விலைக்கு விற்கப்பட, கர்த்தரோ யோசேப்போடே அவன் காரிய சித்தி உள்ளவனாய் செய்கிற யாவும் வாய்க்கவே எஜமானனும் கண்டு தயவும் வைத்து ஊழியக்காரனாயும் வீட்டு விசாரணைக்காரனாயும் எதையும் விசாரிக்காமலே எல்லாவற்றையும் ஒப்படைக்கவே கர்த்தரின் ஆசீர்வாதம் அவ்வீட்டில் எங்குமே. எஜமானின் மனைவியோ இவன் மேல் கண் போட்டு நித்தமும் அழைக்கவே தேவனுக்கு விரோதமாய் பாவம் செய்வது எப்படி என சம்மதிக்காமல் விலகவே அவளோ அவன் வஸ்திரத்தை பற்றி பிடிக்கவே அவனோ அதை அவள் கையிலே விட்டு வெளியே ஓடிப்போக தன்னிடம் வந்தானே வேலைக்கார யோசேப்பு என அவளும் சத்தமிட்டு அலற பொய்யாகவே. எஜமானனும் கோபத்திலே பிடித்து காவலிலும் வைக்க கர்த்தரோ யோசேப்போடே கிருபையால் சிறைச்சாலை தலைவனிடம் தயவும் அங்குள்ளோரின் வேலைகளை சேவிக்கும்படி ஒப்புவிக்க இங்கும் விசுவாசமுள்ள அதிகாரியாய். கர்த்தர் கூடவே தயவும் கிருபையும் கூடவே இருளின் பாதையிலும் ஒளியாய் நடக்க ஞானமும் விவேகமும் கிருபையும் ஆளுகையும் மேன்மையுமே.